வாங்க கணபதி, வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயரே? உங்களை மாதிரி பெரியவாளோட தயவால நல்லா இருக்கும். மாசம் மாசம் சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம கோவிலுக்கு வந்து நம்ம பிள்ளையாருக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கி கொடுத்து பூசையை முடிச்சிட்டு தான் போவீங்க. இன்னைக்கு பழந்தட்டோட வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்? எதுவும் விசேஷமா? ஆமாங்க ஐயரே, ரொம்ப முக்கியமான விசேஷம் எங்க குடும்பத்துல நடக்க போகுது. அதுக்காக தான் பத்திரிக்கையை வச்சு பிள்ளையார்கிட்ட படைச்சு வாங்கிட்டு போவோன்னு வந்தோம். அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா சிறப்பா பண்ணிடுவோம். இது என்னோட மனைவி ராசம்மா. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம்மா. ஐயாவோட தயவால நல்லா இருக்கிறோம். அங்க நிக்கிறது என் பெரியவன் துரை. வாங்குங்க. அங்க நிக்கிறது என் கடைக்குட்டி, எங்க வீட்டு செல்ல புள்ள, என் ரெண்டாவது புள்ள அமுதா. அப்படிங்களா? வாங்கம்மா வாங்க.
ம்.
எங்க வீட்டு செல்ல புள்ளைக்கு வரன் பார்த்துக்கிட்டே இருந்தோம் இத்தனை நாளா. இப்பதான் ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு. அதுதான் கல்யாண பேச்செல்லாம் பேசி பொருத்தமெல்லாம் பார்த்தோம், எல்லாம் நல்லபடியா கூடி வந்துடுச்சு. இனி கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொந்த பந்தத்துக்கு பத்திரிக்கை வைக்க ஆரம்பிக்கணும்னு இந்த பத்திரிக்கையை சாமிக்கு படைச்சிட்டு போலான்னு வந்தோம். எத்தனையோ பேத்துக்கு நம்ம ஊர்ல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க உங்க கை காசு போட்டு. அப்படி இருக்கும்போது உங்க வீட்டு பொண்ணுக்கு நம்ம சிறப்பா பண்ணிடுவோம்.
ஐயரே, எங்க புள்ள தான் எங்க வீட்டு மகாலட்சுமியே. அவ வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க சொத்து பத்துன்னு இவ்வளோ காசு பணம் சேர்த்ததே அவ பிறந்ததுக்கு அப்புறம் தான். அது வரைக்கும் கஷ்டப்பட்ட குடும்பம் என்னைக்கு என் பிள்ளைய பெத்து இந்த கையில வாங்கினோம், அதுல இருந்து இப்போ வரைக்கும் குறைவில்லாத செல்வம் அப்படி இருக்கிறோம் வாழ்க்கையில. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்ன்ட்டு தான் நாங்கள் போகாத கோவில் இல்லை, பண்ணாத பூஜை இல்லை.
அம்மா, நீங்க சொல்லணும்ன்ற அவசியம் இல்ல. ஐயா வரும்போது எப்பயுமே வந்துட்டு என் மக பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க, என் மக பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாரு.
<laughs>
பொண்ணுக்கு நல்ல வரன் அமையணும்னு தான் ஒவ்வொன்னையும் பண்ணோம். அதே மாதிரி கும்பிட்ட கடவுள் என்னை கைவிடல, நல்ல வரன் அமைஞ்சிருக்கு. நல்லபடியா பத்திரிகையை படைச்சு கொடுங்க. நல்லபடியா சீரும் சிறப்புமாவே பண்ணிடுவான். கொடுங்க. ஐயாவோட சேர்த்து கொடுங்கம்மா. அப்பனே ஆண்டவா, அப்பனே பிள்ளையார்ப்பா, முழு முதற் கடவுளும் நீயே, அனைத்து வாழ்க்கையிலும் காரிய சித்தியும் நீயே. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலையும் நீயே துணை நின்று எல்லாத்தையும் வழிநடத்தி வந்துகிட்டு இருக்க. உன்னை நம்பிதான் இந்த குடும்பமே வந்து இன்னைக்கு பத்திரிக்கை படைக்க வந்திருக்கு. இந்த கல்யாணத்துல எந்த குறையும் இல்லாம சீரும் சிறப்புமா எல்லாம் நல்லபடியா நடக்கணும். நீதான்பா இந்த குடும்பத்துக்கு நல்லபடியா வழிகாட்டணும். உன்னை நம்பி வந்த பிள்ளைகளை நீதான் கைவிடாம பாத்துக்கணும். ஓம் சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்தம் மதனம் தியாகி சர்வ விக்னோபசாந்திஹி.
அப்பனே ஆண்டவா, என் அப்பாவும் அம்மாவும் என் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சுருக்காங்க. என் குடும்பமே என்னை சந்தோஷமாக பார்த்துக்கணும், என்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஆனால் என் மனசில் எது எனக்கு கிடைச்சா சந்தோஷம்னு அவங்க கிட்ட வாய் வார்த்தைக்கு கூட சொல்ல முடியல.
ஸ்ரீ முகாய நமக, ஓம் ஏகதந்தாயே நமக, ஓம் கபிலாயே நமக, ஓம் கஜகந்தாகாயே நமக, தூமகேதாவே நமக, ஓம் விக்னரஜாயே நமக, ஓம் ஹேரம்பாயே நமக, ஓம் ஸ்ரீ மகோர்கர ஸ்ரீ மகா கணபதியே நமோ நமக.
அப்பனே பிள்ளையா இருப்பா. என் அப்பா அம்மா எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. இவங்க சந்தோஷம் என்னால் பறி போக போகுதுன்னு நினைக்கும் போது உள்ளுக்குள்ள குற்ற உணர்ச்சியா இருக்கு.
எல்லாம் நல்லபடியா நடக்குங்கய்யா. இந்தாங்க திருநீர் எடுத்துக்கோங்க.
ஏங்க காணிக்க போடுங்க.
ஐயோ சாமி, இது என்ன ஒரு கட்டே போடுறீங்க? என் பொண்ணோட சந்தோஷத்துக்காக நான் எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணுவேன். இது சாதாரண விஷயம்தான், வச்சுக்கோங்க. சேமமா இருப்பீங்க, கவலையே படாதீங்க. இந்தாங்கம்மா. ஐயரே, என் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்லா வேண்டிக்கிட்டு போடுங்க திருநீரை. சொல்லிட்டீங்களே தம்பி, அதெல்லாம் நல்லா இருப்பாங்க அம்மா. அம்மா கவலையே படாதீங்க, உங்க திருமணம் நல்லபடியா இந்த பிள்ளையாரோட அருளால நல்லதே நடக்கும். இந்தாங்க. மாப்பிள்ளை என்ன பண்றாரு? குடும்பம் பெரிய குடும்பங்களா?
அதெல்லாம் பெரிய குடும்பம் தாங்க, பக்கத்து ஊரு பண்ணையார் குடும்பம்.
ஓ, அந்த முத்தையண்ணன் குடும்பமா? ஆ ஆமாங்க. சரி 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 சரி, நல்ல குடும்பம், நல்ல குடும்பம், நல்ல பெரிய குடும்பமும் கூட. அவங்க பையன் செந்திலுக்கு தான் எங்க பொண்ணு அமுதாவை கட்டி கொடுக்கலான்ட்டு இருக்கோம். பரவாயில்லைங்களே, நல்ல குடும்பம் தாங்க. உங்க குடும்பத்துக்கு ஏத்த குடும்பம் தான், அங்கேயே கட்டி கொடுங்க, பொண்ணு நல்லா இருப்பாங்க. அதுவும் இல்லாம அந்த குடும்பத்துல யாரு கஷ்டம்னு போனாலும் அவங்களும் உங்களை மாதிரி தான் கொடுத்து உதவுவாங்க. அதாங்க விசாரிச்சு பார்த்தோம், நல்ல குடும்பம்னு சொன்னாங்க, அதான் பேசி முடிச்சாச்சு. சரிங்க சரிங்க, கல்யாணத்துக்கு எங்களை எல்லாம் கண்டிப்பா கூப்பிடணும். அதெல்லாம் என் பொண்ணு கல்யாணத்துக்கு நான் 10 கெடா 20 கெடா வெட்டணும்னு இருக்கேன், நீங்க வேற. எல்லாத்துக்குமே நம்ம வீட்டுலதான் விருந்து, ஒரு ஊருக்கே தடபுடலா விருந்து ஒரு வாரத்துக்கு போடணும்ல பேசி வச்சிருக்கேன். அப்ப சரி அப்ப சரி. சுருளி தான் போன் பண்றான். ஆ சுருளி, சொல்லு சுருளி, என்ன ஆச்சு?
யோ ஆறுமுகம், எல்லாம் கோவிலுக்குள்ள பத்திரிக்கை படைக்க போயிட்டாங்கயா. என்னையா பண்ண காத்திருக்க? அந்த பொண்ணு மனசே சரியில்லையா, அதுவும் இல்லாம மூஞ்சே சரியில்லை. கார்ல உட்காந்துட்டு வரும்போதே ஒரு மாதிரி அழுகையாவே வந்துச்சு. அவங்க அப்பா அம்மா வேற கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்னமாச்சு என்னமாச்சுன்னு. அதுக்கப்புறம் இல்லப்பா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த பொண்ணு சமாளிச்சுக்கிட்டே வந்துச்சு. இப்படியே போய்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கவே கல்யாணமே நடந்துரும். என்னதான் பண்ணலான்னு ஒரு முடிவோட இருக்க?
யோ பங்கு, எனக்கு மட்டும் என்னையா ஆசையா? அமுதாவை வேற ஒருத்தன் கட்டிட்டு போத பார்த்துருக்கிறதுக்கு நானே என்ன பண்றதுன்னு தெரியாம தான் முடிச்சிருக்கேன். நம்மளோட இதா இருந்தா கூட பிரச்சனை இல்லையா? அது நம்ம நான் வேலை பார்க்குற ஓனரோட பொண்ணு, அதுவும் இல்லாம ஒரு மாட்டரனுக்கு எப்படியா கட்டி கொடுப்பாங்க?
உனக்கெல்லாம் உடம்புல நெஞ்சில தைரியம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீ எல்லாம் விரும்புற? அந்த பொண்ணு பார்க்கவே சங்கட்டமா இருக்கு. மனசுல ஒருத்தரையும் வச்சுக்கிட்டு எப்படி அந்த பொண்ணு இன்னொரு கல்யாணத்தை பண்ணிட்டு இருக்கும் நீ நினைக்கிற?
யோ நீயே சொல்லு பார்ப்போம். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாமே அமுதா மேல உயிரையே வச்சிருக்காங்கய்யா. அப்படி இருக்கும்போது நான் எப்படியா போய் அவங்க வீட்டில் போய் பேச முடியும் சொல்லு பார்ப்போம். அதுவும் இல்லாம நம்மள மாதிரி ஆளுக்கு அவங்க பொண்ணு கட்டி கொடுப்பாங்களா முதல்ல சொல்லு?
நீ என்ன முடிவு பண்ற? ஒரே இதை வேணான்னு சொல்லிடுறியா?
யோ, என்னையா பேசிக்கிட்டு இருக்க? நான் எப்ப வேண்டான்னு சொன்னேன்?
அப்ப நீ பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே இருக்கு. என்ன முடிவு பண்றதா இருந்தாலும் இன்னைக்கே பண்ணாதான். இவங்க பத்திரிக்கை வச்சு நாளை பின்ன சொந்தம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு ஓடி போனீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், உயிரே விட்டுருவாங்கயா. இந்த குடும்பமே இந்த புள்ள மேல அம்புட்டு பாசம் வச்சிருக்காங்கயா, புரிஞ்சுக்கயா. இன்னைக்கு ராத்திரிக்கு ராத்திரி எதா இருந்தாலும் பண்ணணும். இதை விட்டுவிட்டு ஏதாவது நீ பாட்டுக்கு இருந்தேன்னு வையி, அவ்வளவுதான், உனக்கு பொண்ணு கிடையாது.
சரியா சுருளி, ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
அவங்கெல்லாம் சாமி கும்பிட்டு வந்துட்டாங்கய்யா. இதுக்கு மேல நான் ஃபோன் பேச முடியாது, நேரா வந்துடுறேன், வச்சு அங்க பேசிக்கலாம்.
என்னமாச்சு? ஏமா அப்படி முகத்தை உம்முன்னு வச்சிருக்க?
அமுதா, என்னம்மா நாங்களும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், இப்படி உம்முனே இருந்தா என்ன அர்த்தம்?
அட இன்னமுமா உனக்கு புரியல? புள்ளைக்கு நம்மளை விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போறதுக்கு வருத்தமா இருக்கு. அதான் புள்ள வருத்தப்பட்டுட்டு இருக்கா. ஏமா சரியா?
ஆமாம்ப்பா.
இதுக்கா போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? பொம்பளையா பிறந்தா காலத்துக்கும் பெத்தவங்க வீட்டில் இருக்க முடியாது. கல்யாண வயசு வந்தா இன்னொரு வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
நான் அப்பயே சொன்னேன் வீட்டோட மாப்பிள்ளைய பார்க்கலான்னு. எங்க கேட்டீங்க நீங்க?
டேய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க? புள்ளைய கட்டி கொடுத்தா அவ வேற வீட்டில் தான் இருக்கணும். நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்தா அது கௌரவமா இருக்காதடா. அதை அதை புரிஞ்சுக்கோ.
என்னமோ போங்கம்மா, டென்ஷன் படுத்திட்டு இருக்கீங்க. என் தங்கச்சி முகமே வாடி போச்சு. அவ மனசுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கா போல இருக்கு. இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், கேட்டீங்களா ஒன்னா? எம்மாடி அதெல்லாம் நீ வருத்தமே படாத. இங்க இருந்து உன்னை வெளியூருக்கெல்லாம் கட்டி கொடுக்கல, நம்ம பக்கத்து ஊருக்கு தான். நினைச்சு ஒரு நிமிஷம் அப்பான்னு கூப்பிட்டினாலும் ஓடி வந்து நின்றுவோம், சரியா?
சரிப்பா.
பாருமா, என்னைக்குமே நாங்கள் உன் கூட தான் இருக்கோம். சும்மா நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காத.
சரிம்மா.
எம்மாடி அழக்கூடாது சரியா? அண்ணன் இருக்கேன், அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, நாங்க எல்லாரும் இருக்கோம். உன்னை அப்படியெல்லாம் தனியா தவிக்க விட்டுற மாட்டோம் சரியா? தினமும் உன்னை பார்க்க வைக்கிறதுன்னு, உனக்கு தேவையானது செய்யறதுன்னு எல்லாம் நாங்க பண்ணுவோம் சரியா? போன் வருது, இருங்க பேசிட்டு வந்துடுறேன்.
ஆளாளுக்கு அவங்க புராணத்தை தான் பேசுறாங்களே தவிர அந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னு கேட்கவும் மாட்டேங்கிறாங்க, ஒண்ணும் மாட்டேங்கிறாங்க.
ஹலோ சம்பந்தி, நான் தான் முத்தையா பேசுறேன். எங்க இருக்கீங்க? இந்த பிள்ளையார் கோவிலுக்கு வந்தோம் சம்பந்தி. இந்தா சாமியை கும்பிட்டுட்டு பத்திரிக்கை படைச்சிட்டு இதா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்க எங்க இருக்கீங்க? நாங்களும் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்தோம். வந்துட்டு இந்த பத்திரிக்கை படைச்சாச்சு, எல்லாம் நல்லபடியா முடிச்சாச்சு. இனி வீட்டுக்கு போயிட்டு ஒவ்வொருத்தருக்கும் பத்திரிக்கை வைக்கணும். அதான் சரி கிளம்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஃபோன் போட்டுருவோம், எங்க இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்க தான் கூப்பிட்டேன். சரிங்க சரிங்க சம்பந்தி, நாங்களும் படைச்சிட்டு தான் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நாங்களும் இனிமே பத்திரிக்கை வைக்க ஆரம்பிக்க வேண்டியதா. சரிங்க சரிங்க. ஆ, தங்கச்சி மாமும் மாப்பிள்ளை எல்லாரும் தான் வந்தீங்களா? ஆ, இங்கதான் உங்க மருமவ இருக்கா.
ஆமா ஆமா, இங்க ஒரே ஆளுங்க எங்களை விட்டுட்டு போவோம், எப்படி வந்து நான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு. ஓ ஆமா ஆமா, இனி உங்க வீட்டு புள்ளதான், நாங்க எப்படி உரிமை கொண்டாட முடியும்? கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் வருத்தமா இருக்கும், அப்புறம் போக போக பழகிடும். அதான் அண்ணன்ல இருந்து எல்லாம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்க. ஆ சரி, டைம் ஆயிடுச்சுங்க, நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். ஆ ஆ நாளையிலேருந்து பத்திரிக்கை வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஓ, நீங்க இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களா? சரி சரி, முடிஞ்ச அளவுக்கு சொந்த பந்தத்துக்கு வைங்க. ஆ சரி. ஆ சரிங்க, சரி வைக்கவா? ம். சம்மந்தி தான் ஃபோன் பண்ணாரு, பொண்ணு வருத்தமா இருக்கா அப்படின்னு சொன்னதுதான். எங்க கவலையெல்லாம் பட வேணான்னு சொல்லுங்க. ஒண்ணு ஒண்ணு யாரோ வீட்டுக்கு போகல, இங்க நம்ம வீட்டுக்கு தான் வருது. இங்க நாங்களும் அவங்க பெத்தவங்க மாதிரி தான். நீங்களும் இங்க வரலாம் போகலாம், யாரும் இங்க எதுவும் சொல்ல மாட்டோம். பாப்பாவா வருத்தப்பட வேணாம்னு சொல்லுங்கன்னு சொல்லி சம்மந்தி சொல்றாரு. சரி சரி அப்படின்னு சொன்னேன். அதை தான் சொல்லி நாங்களும் தேத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு அங்க எப்படி இருந்துச்சோ பொண்ணு அதே மாதிரி நம்ம வீட்லயும் வந்து இருக்கலாம், யாரும் அது இதுன்னு எதுவும் சொல்லவும் மாட்டாங்க செய்யவும் மாட்டாங்க, சொல்லுங்க புரிய வைங்க பாப்பாவுக்கு அப்படின்னாரு. சரிங்க அதுல நான் சொல்லிடுறேன் அப்படின்னு.
இதுக்கு மேல வேற என்ன வேணும்? ஆ? எங்கேயும் தேடி போனாலும் இப்படிப்பட்ட சம்மந்தம் கிடைக்காது. சரி வாங்க போவோம்.
டேய் சுருளி, வண்டியை எடு பாப்போம்.
ஆ சரிங்கய்யா.